தெரியல. ஆனால் குட்டை மாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, குட்டை மாடு தான், குட்டை தான். நல்ல காளை, யாரோ நல்லா வளர்த்திருப்பாங்க போல் இருக்கு. இதுவும் இப்போ வெட்டுக்கு விட்டுருக்காங்க. நம்ம பக்கத்தில் போகும்போதே இப்படி தலையெல்லாம் ஆட்டுது. வா வா, இது என்ன காளை அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. நான் ஒரு நல்ல ஒரு ப்ரீடு தான் இது. இதெல்லாம் வந்து பெட்டாக வளர்த்துற காளைகள். இதெல்லாம் வந்து நான் ஒரு லிட்டருக்குள்ளே தான் கறக்கும், ஒரு லிட்டருக்குள்ளே தான் கறக்கும். அதை வச்சு அவங்க எதுவும் போட மாட்டாங்க. ஆனால் இந்த மாடுகள் வந்து தீவனம் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுக்கும். இந்த மாடுகளெல்லாம் வந்து உங்களுக்கு சாணம் வேணும் அப்படிங்கிறவங்க எல்லாம் மாதிரி இந்த மாதிரி மாடு வச்சுக்கலாம். வீட்டில் ஒரு பெட்டாக வளர்த்துறவங்க இந்த மாதிரி மாடு வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி வர்ற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா மாடுகள் கட்டியிருந்தாங்க. சரி என்ன மாடுகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமே அப்படின்னு வந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கேரளாவுக்கு வந்து வெட்டுக்கு போகிற மாடுங்க. இருந்தாலும் நல்ல நல்ல மாடுகளாக நமக்கு தோணுது நம்ம கண்ணுக்கு பார்க்கும்போது. இதெல்லாம் வந்து கறிக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஏன் இப்படி கொடுக்குறாங்க என்ன அப்படிங்கிறத நானே வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்ன மாடு என்ன வெரைட்டி அப்படிங்கிறது எனக்கு பெருசாக தெரியல, இருந்தாலும் பார்க்கலாம் சரிங்களா. அந்த மாடுகள் எல்லாம் என்ன அப்படின்னு நம்ம அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டின மாடுகள் தான், நாட்டு மாடுகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நாட்டின மாடுகள் தான். இதுகளையெல்லாம் தான் வந்து விற்பனை, அதாவது வெட்டுக்காக விற்பனை செய்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காளை, ரொம்ப ஹைட் கம்மியாக தான் இருக்குது. இது என்ன காளை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் குட்டை மாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, குட்டை மாடு தான், குட்டை தான். நல்ல காளை, யாரோ நல்லா வளர்த்திருப்பாங்க போல் இருக்கு. இதுவும் இப்போ வெட்டுக்கு விட்டுருக்காங்க. நம்ம பக்கத்தில் போகும்போதே இப்படி தலையெல்லாம் ஆட்டுது. வா வா, இது என்ன காளை அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. நான் ஒரு நல்ல ஒரு ப்ரீடு தான் இது. இதெல்லாம் வந்து பெட்டாக வளர்த்துற காளைகள். இதெல்லாம் வந்து நான் சின்ன பையனாக இருக்கும்போது இந்த மாதிரி காளைகள்லாம் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. இன்றைக்கி நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். இதெல்லாம் வந்து இப்படி வெட்டுக்கு விட்டுருக்குறாங்களே அப்படிங்கிறது இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். ஓகே, அப்புறம் இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு மாடு கிடையாது, இது ஒரு ஹெச்எஃப் கிராஸ் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த மாடு. இந்த பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் விற்பனை இல்லை, இது என்ன அப்படிங்கிறத நான் வந்து போடுறேன். இது என்ன இங்கே நடந்துச்சு அப்படிங்கிறத, அதாவது நம்ம நாட்டின மாடுகள் எல்லாம் இப்படி வந்து கொடுக்குறாங்களே இது என்ன அப்படின்னு தெரியறக்க வேண்டி தான் நான் உங்களுக்கு போடுறேன். மற்றபடி நிறைய பேர் வந்து எனக்கு நம்பர் கொடுங்க அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. நம்பர் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இல்லை. ஓகேவா, வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டி, இது கெடேரி கண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கெடேரி கண்ணு. இதில் இது ஒன்று வந்து நாட்டு மாடு கிராஸ். இந்த மாடு நாட்டு மாடு கிராஸ் மாதிரி இருக்கு இல்லையா ஆதர்ஷ்?
ம் ஆமாம்.
இந்த ஒரு கண்ணுக்குட்டி நல்ல கண்ணுக்குட்டி. இந்த கண்ணுக்குட்டி வந்து நல்லா இருக்கு.
பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு கண்ணுக்குட்டி தான். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறக்கே வந்து ரொம்ப லட்சணமான ஒரு கண்ணுக்குட்டி. ஆனால் நம்ம நண்பர்கள் வந்து நிறையா பேர் வந்து இந்த சுழியெல்லாம் பார்ப்பாங்க. ஆனால் சுழி பார்த்து வாங்குறது அப்படிங்கிறது எனக்கு ஏரியாவில் அந்த மாதிரி சுழியே பார்க்க மாட்டாங்க. அது இல்லாமல் சுழி பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு அஞ்சு மாட்டுக்கு மேலே இருந்தால் சுழி பார்க்க மாட்டாங்க எங்கேயுமே. பொதுவாக அஞ்சு மாட்டுக்கு மேலே இருக்கிறவங்க யாரும் சுழி பார்க்க மாட்டாங்க. வாங்க, இதெல்லாமே வந்து வெட்டுக்கு போகிற அந்த கண்ணுக்குட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாட்டு காளை, சாரி இது வந்து ஒரு நாட்டு மாடு. நான் கூட காளை அப்படின்னு நினச்சேன். ரொம்ப அரு அருமையான நாட்டு மாடு, அப்படியே லட்சணமாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் பயந்த சுபாவம் இருக்க மாட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா நம்மளை பார்த்தாலே அது வந்து இப்படி மிரண்டுக்குது. அதிகமாக ஆள் ஆளுகளையெல்லாம் பார்த்ததில்லை அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், அப்படியே அதை நிற்கிறதுக்கே கொஞ்சம் கூச்சப்படுது காளை, சாரி மாடு. காளை காளைன்னு வருது, ஆனால் காளை மாதிரியே தான் இருக்குது மாடு. ரொம்ப நல்ல ஒரு மாட்டு கன்று இது.
இது காலேஜ் கண்டுக்குட்டி.
அதுங்களா? அதா
ஆ இது இதெல்லாம் அது நாட்டு மாடு கூட சேர்ந்தாது.
இல்லை, இது நாட்டு மாடு கிராஸ் போல் இருக்கு இல்லைங்களா?
ஆ நாட்டு மாடு கூட சேர்ந்தது அது. இது வந்து காலேஜ் மாடு கூட சேர்ந்தது. இதெல்லாம் மூணுமே.
இந்த கண்ணுக்குட்டி என்ன ரேட் சொல்லுவாங்க? இதெல்லாம்
இது பார்த்து பாஞ்சு ரூபா சொல்லுவாங்க.
பதினஞ்சு ரூபா சொல்லுவாங்களா?
இதெல்லாம் இப்போ பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா. பொ பொட்டக்கண்ணுக்கு விலை உண்டு.
விலை உண்டுமா?
பொட்டக்கண்ணுக்கு காலக்கண்ணுக்கு கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
ஏன்னா இது வந்து நாளைக்கு ஊ ஊசாது, அதனால இது கொஞ்சம் ஒரு ரெண்டு ரூபா அதிகமாக இருக்குது.
ம் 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 ஓகே.
காலக்கண்ணுக்கு ஒரு ரெண்டு ரூபா கம்மியாக இருக்கும். இது கிரு கூட சேர்ந்தாங்க.
கிர்ரு கூட சேர்ந்தது, ஆனால் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். டிஃப்ரெண்ட்டு. காலையில் செவலையும் விற்று போட்டோம் கிருது. அது கொம்பு இல்லாதது.
அது காளையை விற்றீங்க? காளைங்களா?
ஆ காளை நாங்கள் வளர்த்திட்டு இருந்தோங்க ஒரு நாலு மாதம்.
அப்படியா?
காலையில் கொண்டு விற்று போட்டோம். கொழு கொழுமுஞ்சாங்க.
ஓ ஹோ ஹோ ஹோ.
இது சொல்கிறது அழகாக இருக்குது, நல்லா சாதுவாக இருக்குது.
இருந்துச்சு.
பின்னாடி ஓடியாரு.
இது ஒன்றும் பாய வேலை செய்யாது, நல்லா இருக்கு.
இல்லை இப்போதான் ஏற்றிட்டு வந்துருக்குது ஆனமலையில். இங்கே இல்லை, இங்கே சுந்தர வீட்டில்,
அப்படியா? குண்டலப்பட்டி இல்லையா?
இங்கே சுந்தர வீட்டில் செம்பரம்.
ஓ ஹோ ஹோ ஹோ.
கிரு கூட சேர்ந்தது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கன்று குட்டிகள், கெடேரி கன்று.
தீவனம் இல்லாத இழைச்சி போச்சு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஹெச்எஃப் கிராஸ், ஹெச்எஃப் தான், ஒரிஜினல் ஹெச்எஃப்னு நினைக்கிறேன். ஒரு காளை கன்று இது பாருங்க, நல்லா கொழு கொழுன்னு இருக்குது, நல்லா காளை கன்று. இந்த மாடு இது வந்து ஒரு காளை தான். இது என்ன காளை அப்படின்னு தெரியாது. இது வந்து ஒரு நாட்டின காளை தான். இது என்ன வெரைட்டி அப்படிங்கிறது தெரியல. இன்னும் ஒன்று இருக்குங்க, அதை பார்த்துடலாமா? இன்னும் வந்து ஒரு குட்டை மாடு ஒரு ரெண்டு மூணு ஒன்று இருக்குது. அது என்ன வெரைட்டி அப்படிங்கிறத பார்த்துடலாம், பார்க்கலாம். இங்கே வந்து கண்ணுக்குட்டியெல்லாம் கட்டியிருக்காங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு கெடேரி கண்ணுன்னு சொல்லுவாங்க, அதாவது பப்பக்குட்டி. இது ஒரு மாடு. இது வந்து ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, அதனால் எல்லாம் வித்துடுறாங்களா போல் இருக்கு. எல்லாம் வந்து கறிக்காக விற்க விற்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாடுங்க. இது மலை மாடுகள் மாதிரி இருக்குது. என்ன தஞ்சாவூர் குட்டையா இது என்ன அப்படின்னு தெரியும். அந்த கொம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் வந்திருக்கு, முன்னாடி இருக்குது கொம்பெல்லாம். இது ஒரு குட்டை மாடு. இதுவுமே அந்த கொம்பு முன்னாடி இருக்கு. இதுவும் ஒரு குட்டை மாடு. ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, கொஞ்சம் நல்லா இருக்கு. கொம்பெல்லாம் முன்னாடி நல்லாவே வளைஞ்சிருக்கு. இந்த மாடுகளினுடைய சாணம் பாருங்க எப்படி போட்டிருக்கு பாருங்க. அப்படியே இந்த புழுக்கு, ஆட்டு புழுக்கு போடுற மாதிரி தான் இதெல்லாம் போட்டிருக்கு. அந்த அளவுக்கு ட்ரை ஃபீடு சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன். நாட்டு மாடுகள் தான். சாதாரண நம்ம நாட்டு மாடு வந்து வேற ஒரு டைப்பாக இருக்கும். ஆனால் இது ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா புழுக்க மாதிரியே போட்டிருக்கு, ஆட்டு புழுக்க மாதிரியே இருக்குது. இதுவும் என்ன வெரைட்டி அப்படிங்கிறது எனக்கு பெருசாக தெரியல, நீங்கள் தெரிஞ்சால் சொல்லலாம். இது பொட்டெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
எல்லாம் ஒரே பக்கம் இருந்து வாங்கிட்டு வந்துருப்பாங்க போல.
எங்க இல்லாமல் தொலாவி பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இல்லை இப்போ வறட்சி ஆச்சா, அதனால தீவனம் எல்லாம் பற்றாக்குறை இருக்கும். அதனால நாட்டு மாடுகள் எல்லாம் வித்துடுறாங்க நிறைய பேர். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சின்ன ஒரு வீடியோ தான். ஏன்னா இப்போ நாட்டு மாடுகள் வந்து ஏன் விற்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறையா பேர் இந்த நாட்டு மாடுகளை வச்சு எந்த ஒரு யூஸும் இல்லை அப்படிங்கிறனால தான் விற்கிறாங்க. ஏன்னா அது வந்து சாணத்துக்கு மட்டும்தான் ஆகும். பால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடெல்லாம் வந்து ஒரு ஒரு லிட்டருக்குள்ளே தான் கறக்கும், ஒரு லிட்டருக்குள்ளே தான் கறக்கும். அதை வச்சு அவங்க எதுவும் போட மாட்டாங்க. ஆனால் இந்த மாடுகள் வந்து தீவனம் வந்து ரொம்ப கம்மியாக தான் எடுக்குங்க. இந்த மாடுகள் எல்லாம் வந்து உங்களுக்கு சாணம் வேணும் அப்படிங்கிறவங்க எல்லாம் மாதிரி இந்த மாதிரி மாடு வச்சுக்கலாம். வீட்டில் ஒரு பெட்டாக வளர்த்துறவங்க இந்த மாதிரி மாடு வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற இந்த கம்ப்யூட்டர் யுகத்தில் வந்து யாருமே பெட்டாக வளர்த்துறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கும்போது பெட்டாக இதை வச்சு வளர்த்திட்டு இருக்க முடியாது. அது இல்லாமல் எல்லாருமே வந்து சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறாங்க. அதனால் அவங்கெல்லாம் வந்து பெரிய லெவலில் சம்பாதிக்கணும் அப்படின்னு இருக்கும்போது இந்த மாதிரி மாடுகள்லாம் வச்சு சின்னதாக வச்சு நம்ம சம்பாதிக்க முடியுமா? முடியாது. நம்மளால் ஒருவேளை சாப்பாடு கூட அந்த மாட்டை வச்சு வாங்க முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ இந்த வீடியோ வந்து ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக நீங்கள் எடுத்துக்கலாம். மீண்டும் நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. வெயில் ரொம்ப வெயிலாக இருக்குது, அதனால் வெயிலிருந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஓகேவா, பாய்.